நவம்பர் 27ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் 2 வசனம் 2. கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி என்பதே. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு எதிராக உலகத்தாராகிய ஜனங்களும் அதன் ராஜாக்களும் எழும்புவது ஆச்சரியமல்ல. ஆனால் ஒரு காலத்தில் கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்டு உயர் பதவிகளை பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் உலகத்தின் மயக்கத்தில் தங்கள் அபிஷேகத்தை இழந்து ஆவியானவர் அவர்களை விட்டு விலகிய சூழ்நிலையில் பொல்லாத ஆவிகள் அவர்களுக்குள் உட்புகுந்து அவைகளின் தூண்டுதலால் கர்த்தருடைய அபிஷேகத்தில் நிலைத்திருக்கிறவர்களுக்கு எதிராக எழும்புவதுதான் மிகவும் ஆச்சரியமான ஒன்று. இவர்கள் அபிஷேகத்தை இழந்திருந்த போதும் ஆவியானவர் இவர்களை விட்டு விலகியிருந்த போதும் கர்த்தருக்கு இவர்கள் மேல் ஒரு கரிசனையும் அன்பும் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் இவர்களை பிடித்த பொல்லாத ஆவிகள் இவர்களை சீக்கிரமாய் கர்த்தருடைய கோபத்திற்கு உள்ளாக செய்து கர்த்தரே அவர்களை அழிக்க வழிவகைகளை தேடுவான். அதில் ஒரு வகைதான் அபிஷேகத்தை இழந்த இவர்கள் அபிஷேகத்தில் நிலைத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படும்படி பிசாசு தூண்டுவான். அப்போது தேவனுடைய கோபம் அபிஷேகத்தை இழந்தவர்களுக்கு எதிராக திரும்பும். இந்த பிசாசின் தந்திரத்தை புரிந்து கொள்ள முடியாத இவர்கள் கர்த்தருடைய அபிஷேகத்தில் உள்ளவர்களை பகைப்பார்கள், வெறுப்பார்கள், தங்கள் அதிகாரங்களை பயன்படுத்தி ஒடுக்க பார்ப்பார்கள். இதன் நிமித்தம் தேவனுடைய கோபமும் சங்காரமும் இவர்களுக்கு உண்டாகும். நீ பெரியவனா அல்லது நான் பெரியவனா என்ற பேதங்கள் அபிஷேகிக்கப்பட்டவர்களுக்குள் இருக்கவே முடியாது. கபடான இருதயமும் சூழ்ச்சி செய்கிற கேடுபாடுகளும் தேவ பிள்ளைகளுக்குள் இருக்கக்கூடாது. அபிஷேகிக்கப்பட்ட யாவரும் ஆவியில் எளிமை உள்ளவர்களும் சிறு பிள்ளைகளைப் போல கபடற்றவர்களாகவும் வாழ்ந்து தேவ ராஜ்யத்தை சுதந்தரிப்போம். ஆமேன். அல்லேலூயா.